ஒரு லட்சத்தி பத்தாயிரம். இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு ஆட்டு சந்தை தான். நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க, பெரிய பெரிய ஆடுங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வருவாங்க. நம்ம தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம் இந்த மாதிரி வந்து எல்லா சைட்ல இருந்துமே இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரிலாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுகளை வந்து போதும் அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. அது வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க, சரியான ஹைட்ல இருக்கு. என்ன விலைண்ணா இது?
ஐம்பத்தஞ்சு.
ஐம்பத்தஞ்சு. பல்லு? பல்லுனா நாலு பல்லு. எந்த ஊர்னா இதுல? எந்த ஊருது கிடா?
ஆ, இது வந்து ஆந்திரா.
எந்த ஊருது? ஆந்திரா வந்து கொண்டு வந்திருந்தீங்க. எத்தனை கொண்டு வந்தீங்க? எத்தனை கொண்டு வந்தீங்க?
ஆமாம், நாலு.
நாலு கொண்டு வந்தீங்களா? இதுனா ரேட்டு
இது முப்பது,
முப்பது. இது
இது முப்பத்தஞ்சு
முப்பத்தி அஞ்சு. இல்ல என்ன வெயிட்னா வரும் இந்த கிடா? இது
வருது. ஒரு இது வந்து கிட்ட பண்ணிக்கிறேன்.
ஐம்பது கிலோ. எல்லாம் இந்த பக்ரீத்காக வளர்க்குறீங்க. சரி சரி, சரியா தான் இருக்கு. வந்து நாலு கிடா வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் உங்களுதானா? அது என்ன விலைனா முப்பது. ஸோ இந்த மாதிரி கிடா வந்து நிறைய வந்து பக்ரீத்காக வந்து இவங்க வந்து வளர்க்குறாங்க. வீட்டுக்கிட்டே வந்து இருக்குன்றாங்க. போன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்க வந்து பக்ரீத்துக்கு வந்து வாங்குறீங்கன்னா கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நாங்க போன் நம்பர்னா nine three four two one nine eight one six nine.
Nine three four two one nine eight one six nine.
இந்த மாதிரி வீட்டாணி இருக்காண்ணா? சரி சரி சரிண்ணா. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க. நிறைய இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிடா வந்து கொண்டு வந்திருக்காங்க. வீட்டுக்கிட்டே வந்து இருக்குன்றாங்க. நிறைய வந்து கிடா வந்து கொண்டு வந்திருக்காங்க. பக்ரீத் வந்து வரப்போகுது. அதனால என்ன பல்லு ப்ரோ இது? ரெண்டு ரெண்டு பல்லு. என்ன வேலை ப்ரோ இது? ஆ, இருபத்தி நாலு ரெண்டு பல்லு.
இருபத்தி நாலாயிரம் சொல்லுங்க. ஆ, ரெண்டு பல்லு.
ஆ, இருபத்தி நாலாயிரம் ரெண்டு பல்லு. சரியா தான் வளர்ந்துருக்கு.
இந்த சைடு வந்தீங்கன்னா எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க. நம்ம வந்து இங்க வர வந்து லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதரைக்கு மேல வந்து டைம் வந்து ஆகுது. ஏன்னா வந்து மாட்டு சந்தையிலே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாடு வந்து வாங்கலான்னுட்டு கொஞ்சம் பேசிட்டு இருந்தோம், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் வந்து இந்த சந்தை வந்து ஒரு பதினோரு மணி வரைக்குமே நல்லா வந்து கூட்டமாவே இருக்கும். ஸோ அதனால லேட்டாக வந்தாலும் பிரச்சனை இல்லை. இன்னும் பக்ரீத் டைம்லாம் வந்தீங்கன்னா சரியா தான் வருவாங்க கிடாங்க. என்ன விலைண்ணா இது குட்டியா? கிடாயா? ஆஹா, கிடா குட்டி தான் ஆறரை. அதான் பொட்டை குட்டி அது மூணு ஏழுநூறு. எல்லாம் வேப்பந்தழையே சாப்பிடுது. மூணு ஏழுநூறு. எல்லாமே வந்து குட்டிங்க தான். எல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க. என்ன விலை நான் ஸ்டார்டிங்கு? ஓ ஓ என்ன விலை ஸ்டார்டிங் ரேட்டு?
அஞ்சாயிரம் இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம்.
இப்போ இருக்கிறது அஞ்சாயிரத்துலேருந்து இருக்கா? இது இருக்கிறது குட்டி ஒன்று அஞ்சாயிரத்துலேருந்து இருக்கு.
அஞ்சாயிரம். சின்ன குட்டி வேணுமானாக்கா மூணாயிரம்.
மூணாயிரத்துல இருக்கு. இது வந்திருக்கா சின்ன குட்டி? இல்லை இதுதான் இப்போ இருக்கிறது?
அது இருக்குது, அது காலி ஆகி போயிடுச்சு.
காலை அடிச்சு. எந்த ஊர்னா நீங்க? எந்த ஊரு?
ನಮ್ದು ಲತ್ತೂರು, ಮಾಲೂರು ಗೇಟ್.
மாலூர் பக்கம். இப்போ இது என்ன விலைண்ணா வருது? ஒன்று
ಇದು ಆರಾயிரம் ರೂಪಾಯಿ.
ஆறாயிரம் ஒன்று.
ಎಲ್ಲ ಮೊತ್ತ.
ஒவ்வொன்று ஆறு ஆறு. ஸோ ஒவ்வொரு குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மூணுலேருந்து வந்து இருக்குன்றாங்க. காலையிலேயே வந்து மூணுல இருக்கிறதெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆயிடுச்சுன்றாங்க. மூணு மூணு ஆயிரம் குட்டிங்கெல்லாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஆறு. எல்லாம் கிடா குட்டிங்களா இல்லை எல்லாம் கலந்து கலந்து இருக்கு? இது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டை குட்டி கிடா குட்டி ரெண்டுமே வந்து மிக்ஸில் வந்து இருக்குன்றாங்க. நல்லா இருக்கு ஆடு, நல்லா வந்து ஹைட்டு இருக்கு. என்ன பல்லு அது? பல்லு ரெண்டு பல்லு தானே? என்ன சனையா இருக்கு. ஸோ கிட்டா தான் நல்லா இருக்கு பார்த்தீங்களா. பதினேழு.
இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பக்ரீத்துக்கு வந்து நல்லா வந்து சேல்ஸ் ஆகும் இந்த மாதிரி கிடாங்கெல்லாம். இதெல்லாம் என்ன பல்லுனா? எல்லாம் ரெண்டு ரெண்டு பல்லு தான். என்ன விலை நான் பல்லு இது? இருபத்தஞ்சு. சரி சரி. ஸோ ரெண்டு பல்லு கிடா இருபத்தி அஞ்சாயிரம் வந்து வருதுன்றாங்க. நல்லா வந்து பெருசாகவே இருக்கு. ஒன்று இருபத்தி அஞ்சாயிரம் ரெண்டு பல்லு. இதெல்லாம் வந்து இந்த சைடு வந்து நிறைய வந்து கிடாங்க வந்து இருக்கும். நல்லா வந்து பெரிய பெரிய கிடாங்களே வந்து வச்சிருப்பாங்க. இங்க வந்து இருக்கு பாருங்க, சரியான சைஸ்ல. நம்ம வந்து இறக்கும் போதே வந்து கிடா வந்து பார்த்துருப்போம். ஸோ இது இறக்கும் போது ரேட் வந்து கேட்டு ஸ்டார்டிங்லேயே பார்த்துருப்பீங்க. ஒரு லட்ச ரூபா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாங்களாம் வந்து இறக்கியிருக்காங்க. ஸோ வர்ற மாதிரி இருந்தால் வாங்க, நேரில் வந்து பேசுனீங்களா ஏதோ கம்மி பண்ணி வாங்கிட்டு போகலாம். இப்போ பக்ரீத் வந்து வர போகிறதுனால கொஞ்சம் ரேட் அதிகமாக வந்து போகும். போக போக இனிமேல் பக்ரீத்தெல்லாம் வந்து கழிஞ்சாதான் ரேட் வந்து குறையும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இறக்கியிருக்காங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்று ஒரு ஒருத்தரும் பத்து குட்டி பதினஞ்சு இந்த மாதிரி வந்து வச்சிருக்காங்க. பெஸ்ட்டான ஒரு மார்க்கெட்.
நூறு ரூபா கூட ஆயிரம் ரூபாய். மாமா பத்து ரூபாய் பதினாலு தான் சொன்னேன் நான், பதினஞ்சு சொல்லல.
பதினாலு.
காலி ஓ மாதிரி பார்த்து.
சரி ஓகே, நம்ம வந்து அப்படியே வந்து கிளம்ப போகிறோம். ஏன்னா வந்து சரியான லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பத்து மணி கிட்ட வந்து ஆக போகுது.